Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ நம்ம குரூப் டூ எக்ஸாமுக்கு இன்னும் சரியாக இரண்டு வாரங்கள் இருக்கு. ஓகே, அந்த லாஸ்ட் டூ வீக் ஓகேவா, ரொம்பவே ஒரு முக்கியமான வாரங்களே வந்து நம்ம சொல்லலாம். ஓகேவா, அதாவது என்ன அப்படின்னா, நம்ம இதுவரை போராடிய அனைத்து போராட்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வீண் போகுமா அல்லது விலை போகுமா? அது விலை போகும்னா என்ன சொல்றேன் அப்படின்னா, சரியான முறையில் நம்ம பயன்படுத்துவோமான்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடைசி கட்ட போராட்டத்தில் தான் இருக்கு. ஓகேவா, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸை வந்து தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, ஏன் அப்படின்னா ஒரு படம் எப்பேற்பட்ட படமா இருந்தாலும் அந்த கிளைமேக்ஸ், அந்த எண்டு அந்த எண்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி முடியுதோ அதற்கேற்ற வெற்றியை தான் அந்த படம் அமையும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போட்டித் தேர்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு படித்து கொண்டிருக்கீங்க. ஓகேவா, ஸோ உங்களோட போட்டி போடுவீங்க, உங்கள் கூட படிக்கிறோட போட்டி போடுவீங்க, உங்கள் குடும்பத்தோட போட்டி போடுவீங்க, வெளியே சமூகத்தோட. ஸோ பல்வேறு போட்டிகளுக்கு மத்தியில தான் இந்த போட்டித் தேர்வுக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்களை தயார்படுத்தி கொண்டிருப்பீங்க. ஓகேவா, ஸோ இப்போ அப்படின்னும் போது இந்த கடைசி இரண்டு வாரம், அந்த இரண்டு வார போராட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஸோ அப்போது எக்ஸாம் கிட்ட நெருங்குது அப்படின்னும் போது நமக்கு வந்து ஒரு விதமான பயம் கிரியேட் ஆகும். நம்ம எக்ஸாம் வந்து நம்ம படிக்கக்கூடிய டாபிக் எல்லாம் வந்து நிறைய நை மைண்டில் இருக்கும். ஓகே, படித்த டாபிக் எல்லாம் மறந்துடும். ஸோ அப்போ என்ன ஒரு ஃபீல் வரும் அப்படின்னா, நம்ம இந்த எக்ஸாமில் வந்து கிளியர் பண்ணுவோமா மாட்டோமா, நம்ம இன்க்ளூடிங் நல்லாவே படித்தாலுமே சார் நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு செகண்ட் கூட நான் வேஸ்ட் பண்ணாமல் உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன். ஓகேவா, அப்படின்னாலுமே நமக்கு என்ன தோணும் அப்படின்னா நல்லா படிக்கல அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா, அது உங்களுக்கு மட்டும் இல்லை, படித்து கொண்டிருக்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்வு அப்படின்னு ஒரு விஷயம் கிட்ட நெருங்கும் போது இந்த பயம் கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா, ஏன்னா அந்த பயம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பயபக்தியோட படிக்கணும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு பயம். இது வந்து உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய பயம் தான். இதை நினைச்சு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஓகேவா, ஸோ அப்போ அப்படி இந்த ரெண்டு வாரங்கள் நம்ம என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும். ஓகே, ஒரு முக்கியமான ஒரு அஞ்சு ஐந்து விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். இந்த அஞ்சு விஷயங்களை வந்து நீங்கள் க கட்டாயம் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த ரெண்டு வாரத்தை உங்களால் ஈஸியாக வந்து கடக்க முடியும். ஓகேவா, ஏன் அப்படின்னா நம்ம இவ்வளோ தூரம் வந்து பயணிச்சது வந்து எந்த அளவுக்கு முக்கியமோ அடுத்த இரண்டு வாரமும் அதே போக்கில் வந்து பயணிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா, அதாவது இரண்டு மலைகள் இருக்குன்னு வச்சுக்கலாமே, அந்த இரண்டு மலைகளுக்கு நடுவுல வந்து ஒரு ரோப் கட்டி ஒருத்தர் வந்து கடந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா முக்கால்வாசி தூரம் கடந்துட்டாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஓகே நான் முக்கால்வாசி தூரம் வந்துட்டேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாலும் சரி, இல்லை அந்த முக்கால்வாசி தூரம் நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த ரோப்பை வந்து கழட்டி விட்டாலும் சரி, அவர் எங்கே விழுந்துருவார்? கீழே அந்த மலைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தாக்குல விழுந்து இறந்து விடுவார். ஓகே, அதே மாதிரி தான் நீங்களுமே இவ்வளோ தூரம் பயணிச்சீங்க, அந்த இரண்டு வாரங்களும் நீங்கள் இதே போக்கில் பயணிச்சா மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அந்த வெற்றியை வந்து ருசிக்க முடியும். ஏன் அதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய அதாவது நிறைய மாணவர்கள் நிறைய போட்டித் தேர்வுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு குழப்பம் ஏற்படும்னா, இந்த கடைசி ரெண்டு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில வந்து சிக்கிட்டு என்ன பண்ண மாட்டாங்கன்னா படிக்க மாட்டாங்க. படிக்க மாட்டாங்கிறத தாண்டி அவங்களுடைய மென்டாலிட்டி என்ன மாறிடும் அப்படின்னா, இந்த தேர்வு நமக்கான தேர்வு அல்ல. ஓகேவா? அந்த கால்ஃபர் வரும்போது இருந்த அந்த உத்வேகம், அந்த புத்துணர்ச்சி, அந்த ஒரு நம்பிக்கை, அது எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா தேர்வு நெருங்க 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைய ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் அட போடா இந்த குரூப் நம்மளால முடியாது போல இருக்கு, அடுத்த குரூப் ஃபோர் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுவாங்க. ஓகேவா? அது வந்து ரியாலிட்டி, அதை நம்ம வந்து மாற்ற முடியாது, எல்லாருக்குமே தான். அதாவது வந்து பார்த்தோன்னா நான் என்னதான் ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தாலும், நீங்க வேற எதனா சேனல்ல வந்து நிறைய மோட்டிவேஷன் பார்த்தாலுமே சரி, அது நேரடியான மோட்டிவேஷன் செல்ஃப் மோட்டிவேஷனாக இருந்தாலுமே நம்ம இதயத்துல நம்ம மனசுல ஏதோ ஒரு ஓரத்துல வந்து அந்த ஒரு பயம் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஓகேவா? அது அது எப்படி சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அது நார்மல் அப்படின்னு தான் நினைச்சுங்க. அது நார்மல். அதை நீங்க வந்து அப்நார்மலா நினைக்கும் போது தான் நமக்கு என்ன வரும்னா ஒரு பதட்டம் ஏற்பட்டு அந்த கடைசி ரெண்டு வாரத்தை வந்து சரியா பயன்படுத்தாம நம்ம தோல்வியை தழுவிடுவோம். ஓகேவா? ஸோ அப்போ அடுத்த ரெண்டு வாரங்கள் வந்து இப்போ நீங்க ரெண்டு மாசமோ ரெண்டு வருஷமோ படித்தது முக்கியமே இல்லை, அடுத்த ரெண்டு வாரங்களும் அதே எண்ணத்தோட பயணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? எப்படி அந்த ரோப் சொன்ன பார்த்தீங்களா, ரோப் வந்து முக்கால்வாசி தூரம் வந்துட்டோம், பரவாயில்ல ஜாலி, இதுக்கப்புறம் எனக்கு ரோப் தேவையில்லை அப்படின்னு சொல்லி கட் பண்ண அப்படின்னா நம்ம பள்ளத்துல விழும். ஸோ அந்த போய் சேர்ற வரைக்கும் அதே இலக்கோட இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த அடுத்த ரெண்டு வாரம் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா நம்பிக்கை. உங்களுடைய தன்னம்பிக்கையை ஒருபோதும் தளர விடாதீங்க. செய்ய வேண்டிய ஒரே விஷயம் இது மட்டும்தான். செய்யக்கூடாத நிறைய இருக்கு. செய்ய வேண்டியது நீங்க படிச்சிருக்கீங்க, படிக்கல, அதை படிங்க, இதை படிங்க, அங்கிட்டு படிங்க, இங்கிட்டு படிங்க, இதை நல்லா படிங்க, அதை நல்லா படிங்க, அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஓகேவா? அதை தாண்டி முதல் விஷயம் என்னன்னா நம்பிக்கை. இந்த குரூப்ல நான் கிளியர் பண்ணுவேன், இந்த குரூப் எனக்கு சாத்தியமாகும், இந்த குரூப்ல கட்டாயம் நான் வெற்றி அடைவேன், இந்த குரூப் டூ முடிச்சுட்டு நான் அடுத்த மெயின்ஸுக்கு தான் படிப்பேன், என்னால் இந்த குரூப் டூவை கிளியர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மன தைரியத்தை ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள உருவாக்கிங்க. இந்த குரூப்பை நினைச்சு கவலைப்படாதீங்க. இந்த குரூப்ல நீங்க வந்து செலக்ட் ஆகுறீங்க இல்லை, அது அப்பாற்பட்ட விஷயம். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோல்வியை கண்டு துவண்டு போகிறதும் வெற்றியை கண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆணவப்படுறதும் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த போட்டியாளருக்கு அழகே கிடையாது. ஓகேவா? வெற்றியோ தோல்வியோ, ஓகேவா, வெற்றியும் தோல்வியும் ஒரு சக போட்டியாளரை எவ்வித பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருந்துச்சுன்னா போதும், அதிலே நீங்க வந்து ஒரு சிறந்த போட்டியாளரை நிரூபிச்சிடலாம். ஓகேவா? என்ன இந்த குரூப் நம்ம கிளியர் பண்ணா மெயின்ஸுக்கு படிக்க போறோம், இந்த குரூப் கிளியர் பண்ணலையே அடுத்து நம்ம குரூப் ஃபோர் படிக்க போறோம். இந்த ஒரு மென்டாலிட்டியோட மட்டும் இந்த ரெண்டு வாரம் பயணிங்க நம்பிக்கையோட. கண்டிப்பா நான் குரூப் கிளியர் பண்றோம், கிளியர் பண்ணிட்டு அடுத்து நான் மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டை இந்த ரெண்டு வாரம் தளர விடாதீங்க. இதுதான் நீங்க செய்ய வேண்டிய விஷயம். செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க எவ்வளவு படிச்சிருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு படிச்சிருந்தாலும் சரி, ஓகேவா, யாருக்கிட்டையும் போயிட்டு நான் என்ன படிச்சிருக்கேன் பாரு, நான் என்ன படிச்சிருக்கேன் கேளு, நீ ஒன்னா என்ன ஒரு கொஸ்டின் கேளு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். அதே மாதிரி இந்த குரூப் டிஸ்கஷன் பண்ணுவாங்க நிறைய பேர். ஓகேவா? இந்த கடைசி ரெண்டு வாரம் வந்து குரூப் டிஸ்கஷன் பண்ணாதீங்க. இந்த குரூப் டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண அப்படின்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை. நீங்க எந்த அளவுக்கு தன்னம்பிக்கை கொண்ட ஆளா இருந்தாலும் உங்களை அடிச்சு சுக்குநூறா உட்கார வச்சிரும்.
ஓகே, இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன் அப்படின்னா, இப்போ உங்க ஃப்ரெண்டாவே இருந்தாலுமே அவர் என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு தெரியாத கேள்வி தான் கேள்வியா கேட்பார். ஓகே, அப்படிதான் கேட்க தோணும் அவருக்கு. ஓகேவா, பத்து கேள்வி கேட்கறேன், சரி, பத்து கேள்வியுமே நம்ம தெரிஞ்ச கேள்வியே பதில் சொன்னோம் அப்படின்னா அப்போ கேட்கறவனுக்கு ஒரு பூஸ்ட் வராது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு தெரியாத ஒரு கேள்வியை கேட்க நினைப்பாங்க. அப்போ நமக்கு நமக்கு எல்லா கேள்வியும் தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. நமக்கு தெரியாத கேள்வியும் கண்டிப்பா இருக்கும். நமக்கு என்னென்ன கேள்வி தெரியுன்றது நம்ம ஃப்ரெண்டுக்கு தெரியுதோ இல்லையோ, நமக்கு தெரியாத கேள்வி எதுன்றது அவன் நல்லாவே தெரியும். அப்ப என்ன பண்ணுவான், அவன் தெரியாத கேள்வி தான் கேட்பான். அதை கேட்டு நமக்கு என்ன தோணும், அப்படியே பிச்சுக்கா பிச்சுக்கா முழிப்போம். முழிச்ச உடனே அவ்வளவுதான், அச்சோ இந்த கொஸ்டின் நமக்கு தெரியலையே. ஒரு அது வந்து பார்த்தா ரொம்ப பேசிக்கான கொஸ்டினா இருக்கும். ஸோ அந்த கொஸ்டின் நமக்கு தெரியல அப்படியே அப்படியே வெக்ஸ் ஆகிட்டு உட்காந்து, இதுவே தெரியல, நம்ம ரெண்டு வாரத்தை என்ன படிக்க போறோம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி வந்துடும். ஸோ அப்போ குரூப் டிஸ்கஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் வந்து குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த தவறை செய்யாதீங்க. ஓகேவா? அப்போ குரூப் டிஸ்கஷன் பண்ண கொஸ்டின் கேட்கலாமா? அதுவும் கேட்காதீங்க. ஏன்னா கொஸ்டின் கேட்டதும் சரி, குரூப் டிஸ்கஷன் ரெண்டுமே சேம் தான். அப்போ எந்த விஷயத்தை நீங்க பண்ணலாம், சப்போஸ் நீங்க குரூப் டிஸ்கஷன் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுங்க. எந்த மாதிரி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு டாபிக் மச்சான், நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படை கடமை பத்தி சொல்றா, நீ அடிப்படை உரிமை பத்தி சொல்றா, நீ வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட வரலாறு பத்தி சொல்றா, நீ ஆயிரத்தி வங்க பிரிவினை பத்தி சொல்றா. ஸோ இல்லையா, அவங்க கூட சொன்ன உனக்கு தெரிஞ்ச ஒரு டாபிக் நல்லா சொல்லு, எனக்கு தெரிஞ்ச ஒரு டாபிக் நான் சொல்றேன். அந்த மாதிரி வந்து ஒரு டாபிக் அவங்ககிட்ட விட்டுருங்க. அதுல கேள்வி கேட்கறது, அதுல டவுட்டு கேட்கறது. இப்போதான் ஏகப்பட்ட டவுட் வரும். இது வரைக்கும் கேட்காம தானே படிச்சீங்க டவுட்டு, இந்த ரெண்டு வாரமும் கேட்காம படிங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கிளியர் ஆகாத டவுட்டு இந்த ரெண்டு வாரத்துல கிளியர் ஆக போறதுன்றதை மட்டும் மைண்ட்ல வச்சுங்க. என்னமோ இது வரைக்கும் பண்ணாத சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை நான் இதுக்கப்புறம் சாதிக்க போகணும் மட்டும் நினைக்காதீங்க. அது உங்களுக்கு சாதனையா இருக்காது, ரோதனையா தான் இருக்கும், அல்லது உங்க மீது சேர்த்துக்கூடிய சோதனையா இருக்கும். அது உங்க லைஃப் ஃபுல்லா மிகப்பெரிய வேதனையா தான் இருக்கும். ஓகேவா? சாதனை ரோதனையாகி வேதனையாகி கடைசியா உங்களுக்கு சோதனையா மாறிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான பாதையில பயணிங்க. ஓகேவா? ஸோ அப்போ டிஸ்கஷன், குரூப் டிஸ்கஷன் யாருக்கும் பண்ணாதீங்க. யாருக்கு யாருக்கிட்டே நீங்க எந்த கேள்வியும் கேட்காதீங்க. ஓகேவா? நீங்க ஒரு கேள்வி கேட்டு, நீங்க ஒரு கஷ்டமான கேள்வி கேட்கறேன்னு வச்சுக்கலாமே, அந்த கேள்விக்கு உங்க ஃப்ரெண்ட் ஆன்சர் பண்றான்னா, ச்சே, கஷ்டமான கொஸ்டின் இதுக்கே ஆன்சர் பண்ணிட்டேன், அவன் நல்லா படிச்சிருவான் பொழுது, அப்ப அவன் படிச்சு வேலைக்கு போயிடுவான், நான் எப்ப போறது, இந்த மாதிரியும் தோணும். கேள்வி கேட்டாலும் தப்பு, ஓகே, கேள்வி கேட்க சொன்னாலும் தப்பு. ஓகேவா? அதனால வந்து பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு குரூப் டிஸ்கஷன் அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி பண்ற மாதிரி இருந்தா நான் சொன்னாமே டாபிக்கா ஒரு டாபிக் ஒருத்தர் சொல்ல சொல்லிட்டு காதால கேளுங்க, அது ஓகே. அது பார்த்தும் படிக்கலாம், பார்க்காமலும் படிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனா இந்த மாதிரி டிஸ்கஷன் பண்ணாதீங்க. அடுத்த ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட குரூப் டூ எக்ஸாமுக்கு குரூப் ஃபோருக்கு படிக்கிற எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் கிட்ட படிக்கிறீங்க. ஒரு ஆறு மாசம் மூணு மாசம் நீங்க எத்தனை மாசம் படிக்கிற நபராக இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் புதுசா எந்த டாப்பிக்கும் படிக்காதீங்க, எக்ஸப்ட் கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் படிச்சுக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸை வந்து மீதி இருக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட் ஓரியன்டான டாபிக் வந்து எதையுமே வந்து புதுசா படிக்க ஆரம்பிக்காதீங்க. அப்படின்னா ஆல்ரெடி படிச்சதை நீங்க ரீகால் பண்ணது உங்களுக்கு டைம் கரெக்டாக அந்த ரெண்டு வாரம் சரியா இருக்கும். ஸோ இப்போ போய் நீங்க ஒரு புது டாபிக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்க மைண்ட்ல வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா புதிய டாபிக் வந்து படிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி படிச்ச டாப்பிக்கை ரீகால் பண்ற வேலையை மட்டும் பாருங்க. ஓகேவா? அடுத்தது, ஸோ அப்படி ரீகால் பண்ணும்போது கூட பார்த்தீங்க அப்படின்னா நீங்க இந்த ரெண்டு வாரம் வந்து தமிழ் மேக்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஜிகே வந்து இது வரைக்கும் படிச்சது என்ன படிச்சீங்களோ படிச்சிங்க. ஓகேவா? அப்படின்னா இந்த ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்ல வந்து படிக்க முடிக்க பாருங்க. இந்த கடைசி ரெண்டு வாரம் அந்த லாஸ்ட் டென் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே எடுத்து வச்சிருக்காதீங்க. ஓகேவா? இந்த லாஸ்ட் டென் டேஸ் தமிழ் மேக்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. சார் நான் ஜிகே சுத்தமாக படிக்கல அப்படின்னா பரவாயில்ல. ஓகேவா? ஏன் அப்படின்னா அந்த ஜிகே கஷ்டமா கேட்பாங்க, ஜிகே கஷ்டமா கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜிகே கொஞ்சம் மாங்கு மாங்கு படிச்சுட்டு இருப்பாங்க. போன குரூப் ஃபோர் நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா தமிழ் எப்படி ஈஸியாக தான் கேட்க போறாங்க, மேக்ஸ் மீடியமாக தான் கேட்க போறாங்க, ஜிகே கஷ்டமா கேட்க போறாங்க. என்ன பண்ணாங்கன்னா ஜிகே கொஞ்சம் மாங்கு மாங்கு படிச்சாங்க. ஜிகேல கொஸ்டின் போட்டாங்க ஓகே, ஆனா தமிழ்ல எல்லாருமே தொண்ணூறு தொண்ணூத்தொன்னு எண்பத்தெட்டு அப்படிதான் போட்டாங்க. அப்ப தமிழ்ல ஒரு ninety five to ninety six போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம எந்த இடத்துல என்னன்னா ஜிகே எவ்வளோ கஷ்டமா கிடையாது. இந்த குரூப் டூ பார்த்தீங்கன்னா பொறுத்த வரைக்குமே வந்து ஜிகே கொஸ்டின் யாருக்குமே தெரியாத கொஸ்டின் தான் கேட்க போறாங்க. இந்த லோகத்திலே இல்லாத ஒரு கொஸ்டின் தான் என்ன பண்ண டிஎன்பிஎஸ்சி வைக்க போறாங்க. அது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அப்போ நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து மெனக்கட்டுறதை விட நமக்கு இன்னொரு தெரிஞ்ச விஷயம் என்னது, தமிழ் நூறு மேக்ஸ் இருபத்தஞ்சு, அது மீடியமா கேட்க போறாங்க, தமிழ் ஈஸியா கேட்க போறாங்க. அப்போ இந்த ஈஸியா கேட்கக்கூடிய கொஸ்டினை எப்படி ஈஸியா மார்க் எடுக்கலாம்? அதனால அடுத்த பத்து நாட்கள் இல்லை அந்த பதினாலு நாட்கள் இதுக்கப்புறம் தமிழ் மேக்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஜிகே நீங்க படிச்சுட்டு மட்டும் போதும் இல்லையா? அப்படி நீங்க ஜிகே உங்களுக்கு படிக்கணும்னு தோணுதா, டெய்லி ஒரு ஒன் ஹவர் மட்டும் ஒதுக்கி டெய்லியும் ஒரு சப்ஜெக்ட், இன்னைக்கு பாலிட்டி நாளைக்கு ஜாகிரபி, சும்மா ஒரு கிளான்ஸ் அந்த புக் எடுத்து சும்மா பாருங்க, படிக்கவே தேவையில்லை. ஜிகே பார்த்தா போதும். தமிழ் மேக்ஸை மட்டும், தமிழை வந்து படிங்க, ஜிகேவை பாருங்க, மேக்ஸை போட்டு பாருங்க, இந்த மூணு மட்டும் பண்ணுங்க போதும். ஓகே, அடுத்த விஷயம் நாலாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா ஆ படிக்கக்கூடிய மெத்தட். ஓகேவா சார்? இப்போ நீங்கள் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க சொல்றீங்க, ஜிகே வந்து பார்க்க சொல்றீங்க, மேக்ஸை போட்டு பார்க்க சொல்றீங்க அப்படின்னும் போது இங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்க எந்த ஒரு டாப்பிக்கை பார்த்தாலுமே மனப்பாடம் பண்ற வேலையை பார்க்காதீங்க. இது மனப்பாடம் பண்ற வேலையை மட்டும் பார்க்காதீங்க, படிங்க. ஒரு நியூஸ் பேப்பரை நம்ம எப்படி வாசிப்போமோ அந்த மாதிரி வாசிங்க. ஓகேவா? ஏன்னா இங்க நீங்க வந்து இப்போ போயிட்டு உக்காந்து வந்து இப்போ நம்ம மனப்பாடம் பண்றதும் சரி, இந்த புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது, மனப்பாடம் பண்றது, டீப்பா ஆய்வு பண்ணி படிக்கிறது, அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணி படிக்கிறது, இந்த வேலையே வேணாம். இப்போ நீங்க படிச்சா போதும். ஒரு நியூஸ் ஒரு டீ கடைக்கு போய் என்ன பண்ணுவோம், டீ குடிப்போம். அந்த டீ குடிக்கும்போது பக்கத்துல பார்த்தா ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கும். அந்த நியூஸ் பேப்பர் என்ன பண்ணுவோம், ஓகே என்ன நியூஸ் போட்டுருக்கான்னு பார்க்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்தோட மட்டும் தான் படிப்போம். ஐயோ அந்த நியூஸ் பேப்பர் ரொம்ப முக்கியமானது, டீயை விட அதுதான் ரொம்ப முக்கியம்லாம் நம்ம படிக்க மாட்டோம். அந்த டீக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ட் மட்டும் கூட அந்த நியூஸ் பேப்பருக்கு கொடுக்க மாட்டோம். அதே மாதிரிதான் இப்போ நீங்க என்ன பண்ணணும், இந்த ரெண்டு வாரம் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து, ஓகேவா? என்னது ஒரு கொஸ்டின், ஒரு கண்டென்ட், அதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஓகேவா? தெரிஞ்சுட்டாலும் பரவாயில்ல, திரும்ப ஒரு கிளாஸ் பாருங்க. சும்மா மட்டும் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ண, ஜஸ்ட் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ற மாதிரி ரீட் பண்ணுங்க.
டீப்பாக இறங்கி படிக்காதீங்க. ஓகேவா? அடுத்த விஷயம், இப்போ நான் வந்து எப்படி படிங்க என்ன படிங்கிறத பற்றி சொன்னேன் பார்த்தீங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, அந்த கடைசி வாரம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த கடைசி லாஸ்ட் ஃபைவ் டேஸ், அந்த லாஸ்ட் அந்த ஃபைவ் டேஸ் வந்து தயவு செஞ்சு படிக்காதீங்க. மேக்சிமம் அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் ஆச்சு என்ன பண்ணுங்க, படிக்காம இருங்க. படிக்காம நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்னென்னலாம் உங்களுக்கு படிக்க தோணுதோ சும்மா பாருங்க, புதுசா எதையும் படிக்காதீங்க. ஓகேவா? கடைசி வாரம் மேக்சிமம் நீங்க படிக்காம படிச்சதை உள்வாங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா அந்த கடைசி வாரம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதை படிக்கணும், இதை படிக்கணும், அதை படிக்கணும், அதை படிக்கணும். நீங்க படிக்காத நேரம் பூரா ஐயோ நம்ம டைம் வேஸ்ட் பண்றோமே, இப்போ இதை படிக்கலாமே, அப்போ அதை படிக்கலாமே தோணும். ஆனா புக் எடுத்தீங்க அப்படின்னா படிக்கணுன்ற எண்ணமே வராது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரமே அது ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கும், அந்த சிம்டம்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு அடுத்த வாரம் வரும். ஓகேவா? ஸோ அப்போ என்னன்னா இந்த வாரம் பிரச்சனை, அந்த கடைசி மூணு நான்கு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்க மைண்ட் என்ன சொல்லுதோ அதன்படி செயல்படுங்க. உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்க மைண்டை கண்ட்ரோல் பண்ணி உங்க மைண்டை வந்து பார்த்தீங்கன்னா அடக்கி அதை துன்புறுத்தி உட்காந்து படிக்காதீங்க. மைண்டு படம் பார்க்க சொன்னா போய் படம் பாருங்க, தேட்டருக்கு போய் பார்க்க சொன்னா பாருங்க, வீட்லயே ஆயுதேஷன் பார்க்க சொன்னா பாருங்க, வேலை செய்ய சொன்னா வேலை செய்யுங்க, தூங்க தோணுதா தூங்குங்க. ஆனா படிக்க தோணுச்சுன்னா மட்டும் படிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அந்த கடைசி வாரம் வந்து உங்களுக்கான வாரம். அப்ப நீங்க ஒரு போட்டி தேர்வரா இருக்காம ஒரு சாதாரண மனிதரா செயல்படுங்க. ஒரு சாதாரண மனிதர் என்ன பண்ணுவாரு, சாதாரண லைஃப் வந்து எப்படி ரன் பண்ணும் அந்த மாதிரியே போங்க. ஒரு போட்டி தேர்வுன்ற அந்த ஒரு உத்வேகத்தோட போனீங்க அப்படின்னா பிளாஸ்ட் ஆயிடுவோம். ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தா அந்த கடைசி வாரம் உங்க மனம் போன போக்குல போங்க. உங்க மனசு ஒரு விஷயத்த சொல்லும், உங்க உள்ளனும் ஒன்று இருக்கும் எல்லாருக்குமே. இத்தனை வாரம் படித்தோம், இந்த வாரம் வேணாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், டிவி பார்க்கலாம், சாப்பிடலாம், தூங்கலாம், ஏதாவது வேலை செய்யலாம், ஏன்னா ஒர்க் பண்ணலாம், இல்லை நோட்ஸ் எடுக்கலாம், இல்லை இதை மட்டும் படிச்சுக்கலாம், இதை மட்டும் பார்த்துக்கலாம். ஓகேவா? அந்த ஒர்க்கை மட்டும் பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தா அந்த கடைசி வாரம் உங்க மனசு ஒன்று சொல்லிச்சுன்னா அதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தூங்க போறீங்க அப்படின்னா தூங்கிடுங்க. தூங்கும் போது வந்து தூங்கிட்டே இருக்கும்போது ஒரு விஷயம் தோணும், ஃபோன் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு எடுத்து ஃபோன் பண்ணுங்க. அது ஏன் அப்படின்னா மனம் சொல்றதை இங்கே செய்யுங்க, அது மனம் சொல்ற எல்லாத்தையும்லாம் செய்யாதீங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்தை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துரும். ஓகேவா? அப்போ என்னன்னா ஃப்ரீயா இருங்க. அந்த கடைசி ஒரு வாரம் ஃப்ரீயா படிங்க, படித்தாலும் ஃப்ரீயா படிங்க. ஓகேவா? இப்போ போயிட்டு நீங்க ரிஸ்க் எடுத்து உங்களை டம்ப் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தராது. ஓகே, அந்த கடைசி ரெண்டு வாரம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான வாரங்கள். அந்த வெற்றியாளர்கள் எல்லாருமே வந்து ஒரு பதட்டத்தோட தான் இருப்பீங்க. அது நார்மலான விஷயம் தான், அதை நினைச்சு பயப்படாதீங்க. சார் எனக்கு படிச்சதெல்லாம் மறந்தா மறக்கிற மாதிரி இருக்கு, மறந்தே போச்சு சார் ஓகே, படிச்சது இப்போ எடுத்து வச்சு பார்த்தாலுமே புதுசாக இருக்கு அப்படின்னா அது ரியாலிட்டி, அது நார்மல். அந்த அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் நினைக்காதீங்க, அதை ஃப்ரீயாக விட்டுருங்க. ஓகே, எக்ஸாமில் கண்டிப்பாக ஞாபகம் வரும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் வைப்போட போங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி ரெண்டு வாரம் நீங்கள் என்ன விஷயத்த பண்ணணும், தன்னம்பிக்கையோடு இருக்கணும். ஓகே, என்னென்ன பண்ணக்கூடாது, ஒரு அஞ்சு விஷயத்தை பற்றி நான் சொல்லியிருப்பேன். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, ரெண்டு வாரம் பயணிக்க முடியும். வேற ஏதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க, அதுக்குண்டான தகவலையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.